இந்த பையன் ஒரு வயசு அம்மாவும் கல்யாணம் பண்ணிட்டு வரான் இதை பார்த்தோன்னு இந்த பையனோட அம்மா சாக்கிறாங்க அதுக்கப்புறமா அவங்களோட சொந்தக்காரவங்க எல்லாம் வந்து சொல்றாங்க உங்க மருமகள் ரொம்ப சூப்பரா இருக்காங்கன்னு சொல்லி பாராட்டிட்டு போகும்போது கடுப்பாயிடறாங்க உங்க சமையல் கட்டில வேலை பாத்துக்க இருக்கும்போது அந்த அம்மா வந்து சொல்றாங்க அத்த இந்த வேலை எல்லாம் இதுக்காக நீங்க பாக்குறீங்க நான் பாக்குறேன் சொல்லும் போது உடனே அவங்களுக்கு நெஞ்சு வழி வந்துருது உடனே இந்த அம்மா அவங்களோட கணவனை கூப்பிடும்போது பையன் வந்து கேக்குறான் அம்மா உனக்கு என்னாச்சுன்னு அப்ப அம்மா சொல்றாங்க அவளை மட்டும் அப்படின்னு சொல்லி அவளை விட எனக்கு வயசு குறவுன்னு சொல்லும் போது இந்த அம்மாவும் சரிங்கிறாங்க இப்படியே அடுத்த நாளாவது இந்த பையனோட அம்மா சொல்றாங்க அம்மா எனக்கு கோயிலுக்கு போகணும் அதனால உன்னோட மனைவியை தலைக்கு டை அடிச்சுட்டு வர சொல்லுன்னு சொல்லிட்டு இவங்க மூணு பேரும் கிளம்பி கோயிலுக்கு போறாங்க அப்ப பூசாரி சொல்றாரு உங்க பையனோட பேர் என்னன்னு அப்ப அந்த அம்மா சொல்றாங்க அவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவி தானே இத கேட்டோம் ஐயரும் ஷாக் ஆயிடறாரு அதுக்கப்புறம் அம்மா சொல்றாங்க ரெண்டு பேரும் கால விழுந்து கும்பிடுங்கன்னு அந்த பையன் கால்ல விழுந்து கும்பிட போது இந்த பக்கமா இந்த அம்மாவும் கால விழுந்து கும்பிட பார்க்கும்போது அவங்களுக்கு இடுப்பு ஒளி வந்திருது இதை பார்த்த பையன் சொல்றான் எனக்கு முன்னாடியே காலை விழுந்து கும்பிட்டுட்டியான்னு அப்ப அம்மா சொல்றாங்க அவ காலை விழலடா அவளுக்கு இடுப்பு வலி வந்துருச்சு உனக்கு கல்யாணம் ஆன மருமகளை கோயிலை சுத்தியிலும் முட்டி போடணும்னு சொல்லி வேண்டியிருந்தேன் இவை என்ன பண்றேன்னு தெரியலன்னு சொல்லும்போது இந்த அம்மா சொல்றாங்க எனக்கு இடுப்பு வலி முட்டி வலி எல்லாம் இருக்கு என்னால அதெல்லாம் செய்ய முடியாதுன்னு சொல்லும் இவங்களும் வேற வழி இல்லாம வீட்டுக்கு வந்துடுறாங்க அதுக்கப்புறமா அடுத்த நாளாவது இந்த அம்மாக்கு மருமக காபி போட்டு கொடுக்கும் போது இந்த அம்மா சொல்றாங்க காபில சுகரே இல்ல என்னடி டீ போட்டிருக்கேன்னு சொல்லிட்டு மருமகளை திட்டும்போது உடனே இந்த அம்மா கதவை மூடிட்டு உள்ள போயிடுறாங்க அதுக்கப்புறமா அந்த அம்மா உள்ள வந்து நான் உன சும்மா திட்டினேன் அதுக்கு எதுக்காக தூக்க மருந்த போட்டு சூசைட் பண்ணிக்க பாக்குறேன்னு அப்ப இந்த அம்மா சொல்றாங்க இது தூக்கமாக்கற கிடையாது நீங்க சுகர் போடலன்னு சொன்னீங்கதானே அதுதான் சுகர் டேப்லெட் எடுத்து போடுறேன்னு இதை கேட்ட அந்த அம்மா ரொம்ப கவலைப்படுறாங்க இப்படி அடுத்த நாளாவது அம்மா சொல்றாங்க இதுக்கு மேல நீங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டுல இருக்க வேணா நீங்க ரெண்டு பேரும் தனி கொடுத்தன போயிருங்க சொல்லும் போது இந்த அம்மா சொல்றாங்க அப்படி எல்லாம் பண்ண வேணா நான் உங்க பையனை கூட்டிட்டு தனி கொடுத்தன போனா ஊரே காரி துப்புன்னு சொல்லும் போது அம்மா சொல்றாங்க இப்ப மட்டும் துப்பாமலா இருக்காங்க அதனால நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போங்கன்னு சொல்லிட்டு பையனையும் அந்த அம்மாவையும் அனுப்பி வச்சிருந்தாங்க அதுக்கப்புறம் ராத்திரியாவது இந்த அம்மா சொல்றாங்க என்ன விட்டு போயிடாத பானு என்னன்னு சொல்லிட்டு பார்த்தா எல்லாமே உங்களோட கனவுதான் தான் அப்ப பையன் வந்து கேக்குறான் என்னம்மா நீ பேசி அப்ப அம்மா சொல்றாங்க நான் ஒரு கனவு கண்ணுட்டா அதுல நீ ஒரு வயசான அம்மாவை கல்யாணம் பண்ணிட்டு வர அதனால நாளைக்கே உனக்கு பொண்ணு பார்க்க போறோம்னு சொல்லிட்டு அடுத்த நாள் பாத்தீங்கன்னா பொண்ணு பாக்குறதுக்காக போறாங்க அப்படி போனா அந்த இடத்துல இந்த வயசானமா இருக்காங்க இத பார்த்து அந்த அம்மா பயந்து போயிட்டு எங்களுக்கு பொண்ணு பிடிக்கல நாங்க இங்க இருந்து கிளம்பி போறோம்னு சொல்லும் போது இந்த சொல்றாங்க அவசரப்படாதீங்க நான் பொண்ணு கிடையாது என்னோட பொண்ணு உள்ள இருக்கான்னு சொல்லிட்டு பொண்ணை கூட்டிட்டு வராங்க அப்படியே பாத்தீங்கன்னா அந்த ஷார்ட் பிலிமையும் முடிக்கிறாங்க சோ ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிருங்க